அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். அன்றாட வாழ்வில் வேதியியல் இந்த பாடத்தில் சில முக்கிய சேர்ப்பு பலப்படிகள் அப்படின்ட்டு ஒரு 4 பலப்படிகளை கொடுத்துருக்குறாங்க. பலப்படிகள்னா பாலிமர். பார்த்திங்கன்னா ஷார்ட்டாக அதை LDPE, HDPE, PTFE, PAN இந்த மாதிரி குறிப்பிடுறாங்க. இந்த பலப்படிகள் யார், உண்மையிலேயே அவங்களோட வேதி பெயர் என்ன, அவங்கள எப்படி தயாரிக்கிறோம், அங்கே அந்த தயாரிப்பில் என்னென்ன கண்டிஷன்ஸை அப்ளை பண்ணுறோம், இந்த பலப்படிகளோட பயன்கள் என்ன, இது எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக இந்த ஒரே வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பலப்படிகள் எல்லாமே எத்திலீனை அடிப்படையாக கொண்ட பலப்படிகள். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும் இதோட ப்ரிப்ரேஷன். பயன்கள் கூட பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு பயன் அல்லது 2 பயன்கள் தான் இருக்குது. இந்த பலப்படிகளை ஒன் பை ஒன்னாக இப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். முதல்ல பாலித்தீன் பற்றி தான் பார்க்க போகிறோம். பாலித்தீன் அதாவது பாலி எத்திலீன். இந்த பாலி எத்திலீனில் பார்த்தீங்கன்னா 2 வகை இருக்குது. ஸோ அதோட வகைகள் என்னன்னு கேட்கலாம். அந்த வகைகள் பார்த்தீங்கன்னா ஒன்று LDPE, இன்னொன்று HDPE. இந்த LDPE அப்படின்னா என்ன, HDPE அப்படின்னா என்ன, அதை எப்படி தயாரிக்கலாம், அவங்களோட பயன்கள் என்ன, இந்த மாதிரி வினாக்கள் நமக்கு பரீட்சையில் வரலாம். பாலிஎத்திலீன் அப்படிங்கிறது பலப்படி, அதாவது எத்திலீன் அப்படிங்கிறது ஒரு படி. இப்போ இந்த பலப்படிகள் பார்த்திங்கன்னா யாரோ ஒருத்தர், அதுவும் முக்கியமாக இந்த சேர்ப்பு பலப்படிகளில் யாரோ ஒருத்தர் இருப்பார். அவர் திரும்ப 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 கனெக்ட் ஆகி ஒரு பலப்படியை உருவாக்குவார். இந்த பலப்படியை பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு படி, ஒரே ஒருத்தர் அப்படின்னு சொன்ன இல்லையா, அதை ஒரு படின்னு சொல்லுவோம். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா எத்திலீன். எத்திலீன் அப்படின்றதோட ஃபார்முலா என்னது? CH2 double bond CH2. So இதுதான் ஒரு படி. இது பலப்படியாக்கல் வினைக்கு உட்பட்டு பாலிஎத்திலீன் அப்படிங்கிற ஒரு பலப்படியை உருவாக்குது. இந்த மாதிரி பலப்படி உருவாதல் நடக்கிறப்ப அந்த வினை 2 விதமாக நடக்கலாம். ஒன்று சேர்ப்பு பலப்படியாக்கல், இன்னொன்று குறுக்க பலப்படியாக்கல். சேர்ப்பு பலப்படியாக்கல்னா அந்த மூலக்கூறுகள் அப்படியே கனெக்ட் ஆகிடும், அப்படியே கனெக்ட் ஆகிடும், அப்படியே சேர்த்து வச்ச மாதிரி நிறைய மூலக்கூறுகள் அப்படியே கனெக்ட் ஆகிடும். இந்த பாலித்தீன் பார்த்திங்கன்னா சேர்ப்பு பலப்படியாக்கல் முறையில் தயாரிக்கப்படுற ஒரு பலப்படி. குறுக்கு பலப்படியாக்கல் அப்படின்னு ஒன்று இருக்குது. அது என்னென்னா இந்த ஒரு படி மூலக்கூறுகள் மோனோமர், இவங்க அதாவது வினைப்படு பொருள்கள் ஒன்றா சேர்றப்ப சிறிய மூலக்கூறுகள், அதாவது நீர், கார்பன் டை ஆக்சைடு, NH3 இந்த மாதிரி சிறிய மூலக்கூறுகளை வெளிவிடுவாங்க. வெளிவிட்டு பலப்படியை உருவாக்குவாங்க. அதை தான் நம்ம இங்கே குறுக்க பலப்படியாக்கல்னு சொல்கிறோம்.
ஆனால் பாலிஎத்திலீனை பொறுத்த வரைக்கும் சேர்ப்பு பலப்படியாக்கல் முறையில் தான் தயாரிக்கப்படுகிறது. இந்த பாலிஎத்திலீனில் இரண்டு வகை இருக்குது. ஒன்று வந்து LDPE, low density polyethylene, HDPE, high density polyethylene. டென்சிட்டினா அடர்த்தி, லோ டென்சிட்டி அப்படிங்கிறப்ப குறையடர்த்தி பாலித்தீன், ஹை டென்சிட்டி அப்படிங்கிறப்ப உயர் அடர்த்தி பாலிஎத்திலீன். முதல்ல இந்த LDPE எப்படி தயாரிக்கிறாங்க, அதோட பயன் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த பலபடி தயாரித்தல் வினைகளில் பார்த்தீங்கன்னா கண்டிஷன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதனால் நம்ம முதல்ல இந்த LDPE தயாரித்தலுக்கான கண்டிஷன்ஸை தான் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். இதுக்கான வெப்பநிலை 200 முதல் 300 டிகிரி C வரைக்கும் இருக்கணும். வினைவேக மாற்றியாக ஆக்சிஜன் செயல்படுது. இந்த வினை வழிமுறை பார்த்தீங்கன்னா தனி உறுப்பு வினை வழிமுறையாக இருக்குது. இந்த வினைக்கான சமன்பாடை இப்படி எழுதிடலாம். பாலிஎத்திலீன், அப்போ எத்திலீன் தான் ஒரு படி, பாலிஎத்திலீன் பலப்படி. அப்போ எத்திலீனோட ஃபார்முலா ஃபஸ்ட்டு எழுதணும். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், CH2 double bond CH2, இதுதான் எத்திலீன். எப்போவுமே பலப்படியாக்கல் வினையில் நம்ம இங்கே என் போடணும், சரியா? இப்போ இந்த வினை நடக்குது. வெப்பநிலை ஏற்கனவே பார்த்தோம், 200 to 300 degree C. அழுத்தம் இங்கே எழுதலை இல்லையா? அழுத்தம் பார்த்தீங்கன்னா 1000 ATM இருக்கணும். அப்போ தான் இந்த பலப்படியாக்கல் வினை நடக்கும். இப்போ ஈக்குவேஷன் எழுதுகிறப்ப நல்லா கவனிங்க. டபுள் பாண்டை சிங்கிள் பாண்ட் ஆக்கிடணும். இப்போ CH2 போட்டுட்டேன், டபுள் பாண்டை சிங்கிள் பாண்ட் ஆக்கிடணும். ஏன்னா இதை மாதிரி இது அப்படியே திருப்பி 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 கனெக்ட் ஆகி போயிட்டே இருக்கும். அப்போது ஒரு நீட்டாக முன்னாடி செயின் போட்டுருங்க. இப்போ இந்த இடத்துல நம்ம ஒரு ப்ராக்கெட்டை போடணும். இந்த எண் இருக்குல்ல, எண் மூலக்கூறுகள் கனெக்ட் ஆகிருக்கும், அதை குறிப்பிடுற மாதிரி எண்ணை கீழே போடணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பலப்படியாக்கல் வினையில் வினை படுபொருள் சைடில் மேலே எண்ணெய் போடணும், வினை விளைபொருள் சைடில் ப்ராக்கெட் போட்டு கீழே எண்ணெய் போடணும். இது எத்திலீன் அல்லது ஈத்தீன், எப்படி வேணால் எழுதலாம். இது பாலி எத்திலீன்.
இதோட பயன் என்னன்னு பார்த்தீங்கன்னா மின் கம்பிகளுக்கு காப்பு பொருள், இன்சுலேட்டர்னு சொல்லுவாங்கல்ல, அது செய்யறதுக்கும் பொம்மைகள் செய்யறதுக்கும் பயன்படுது. அடுத்தது நம்ம HDPE பார்க்கலாம். HDPEனா ஹை டென்சிட்டி பாலி எத்திலீன், உயர் அடர்த்தி பாலி எத்திலீன். இதை எப்படி தயாரிக்கிறாங்க, இதுக்கான கண்டிஷன்ஸ் என்ன? இந்த தயாரித்தல் வினைக்கு வெப்பநிலை பாருங்க 373 கெல்வின், அழுத்தம் 6 முதல் 7 ATM. இங்கே பயன்படுத்தப்படுற வினைவேக மாற்றி யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜீக்லர் நட்டா வினைவேக மாற்றி. இதை பற்றி நம்ம ஃபோர்த் லெசன்லேயே படிச்சிருப்போம். டைட்டேனியம் குளோரைடும் TiCl4ம் ட்ரை எத்தில் அலுமினியமும் கலந்த கலவைக்கு தான் ஜீக்லர் நட்டா வினைவேக மாற்றின்னு பேர். டைட்டேனியம் குளோரைடு அப்படிங்கிறப்ப TiCl4 plus triethyl aluminium C2H5 thrice Al. இதுதான் ட்ரைஎத்தில் அலுமினியம். இவங்க ரெண்டு பேரும் கலந்தது தான் ஜீக்லர் நட்டா வினைவேக மாற்றி. இந்த உயர் அடர்த்தி பாலி எத்திலீன் ஏன் இந்த பேர் வந்துச்சுன்னா, இந்த பாலி எத்திலீன் கொஞ்சம் அந்த LDPE விட கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும், திக்காக இருக்கும், அதிக அடர்த்தியை கொண்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் உருகுநிலை பார்த்தீங்கன்னாலும் அதிகமாக இருக்கும். இப்போ இதை தயாரித்தலுக்கான ஈக்குவேஷன் எழுதலாம். நம்ம வேறு எதுவும் எழுத போகிறதில்ல, ஏற்கனவே எழுதுனதை தான் எழுத போகிறோம். ஏன்னா ரெண்டுமே பாலி எத்திலீன் தான், கண்டிஷன்ஸ் தான் மாறப்போகுது. சரியா? இப்போ வந்து NCH2 double bond CH2, இது என்னவாக போகுது? டபுள் பாண்டை சிங்கிள் பாண்ட் ஆக்கிடணும். CH2 single bond CH2, இங்கே ஒரு பெரிய பாண்ட், இங்கே ஒரு பெரிய பாண்ட், இதை என்னன்னு போட்டுடணும். பாருங்கள், முன்னே எழுதின அதே ஈக்குவேஷன் தான். பட் இங்கே என்ன மாறப்போகுது? கண்டிஷன்ஸ் மாறப்போகுது. இதெல்லாம் எழுதிடணும். எக்ஸாமில் உங்களுக்கு HDPE எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது அப்படின்னு கேள்வி கேட்டுட்டா நீங்கள் இந்த மாதிரி தனித்தனியாக பாயிண்ட் பை பாயிண்ட்டாக எழுதணும்னு அவசியமே கிடையாது. ஈக்குவேஷனை எழுதுங்க. மறக்காமல் இந்த வெப்பநிலை, அழுத்தம், வினைவேக மாற்றி இவங்க எல்லாரையும் இந்த ஆரோ மேலே கரெக்டாக மென்ஷன் பண்ணிவிடுங்க. அந்த மாதிரி நீங்கள் எழுதிச்சிங்கன்னா இதெல்லாம் நம்ம எழுதவே தேவையில்லை தனியாக. இதை மட்டும் எழுதினாலே உங்களுக்கு ஃபுல் மார்க் கொடுத்துருவாங்க. அடுத்தது இந்த HDPE எதுக்கு பயன்படுது? பாட்டில்கள், குழாய்கள். பாருங்கள், ரெண்டு பேரோட பயன்களில் வேறுபாடு தெரியும். அதெல்லாம் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், இதெல்லாம் கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற பொருள்களை தயாரிக்கிறதுக்கு இந்த HDPE பயன்படுது. அடுத்தது நம்ம டெஃப்லான் பற்றி பார்க்கலாம்.
டெஃப்லானுக்கு கூட இந்த மாதிரி அப்ரிவியேஷன் இருக்குது, PTFE. Bina poly, டீனா டெட்ரா, எஃப்னா ஃப்ளூரோ, ஈனா எத்திலீன். ஸோ இதை டெஃப்லான்னு சொல்லாமல் இது கூட இப்படி கூட கேட்கலாம். PTFE எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது, அதன் பயன் யாது அப்படின்னு கூட கேட்கலாம். ஸோ எப்படி கேட்டாலும், இல்லை 1 மார்க்கில் கேட்கலாம். PTFEனா என்ன, இல்லை PTFE and டெஃப்லானின் வேறு பெயர் என்ன, இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்கலாம். சரியா? இந்த தயாரித்தலுக்கான கண்டிஷன்ஸ்லாம் என்ன? கண்டிப்பாக அழுத்தம் அதிக அழுத்தமாக இருக்கணும். இங்கே நம்ம பயன்படுத்துகிற வினைவேக மாற்றி பார்த்திங்கன்னா ஆக்சிஜன் அல்லது அமோனியம் பெர்சல்ஃபேட். இப்போது நம்ம இங்கே என்ன மோனோமர், அதாவது ஒரு படி எடுத்துக்க போகிறோம்னா எத்திலீன் தான். எத்திலீன் என்னது? CH2 double bond CH2. இப்போ இதில் இருக்கிற 4 ஹைட்ரஜனையும் எடுத்துருங்க. அதுக்கு பதிலாக 4 ஃப்ளூரின் போடுங்க. அப்போது CF2 double bond CF2 வரும். இப்போது இதுக்கு என்ன பேர்? 4 ஃப்ளூரின் இருக்குது, டெட்ரா ஃப்ளூரோ எத்திலீன். இது பலபடியாக்கல் வினைக்கு உட்படுகிறது. அதனால் என்ன முன்னாடி இப்படி போட்டுடுறேன். இப்போ கிவ்ஸ் போட்டாச்சு. அப்படியே என்ன பண்ணணும்? டபுள் பாண்டை சிங்கிள் பாண்ட் ஆக்கணும். CF2 CF2 அப்படியே போட்டுடுறோம். சரியா? இங்கே ஒரு பாண்ட், இங்கே ஒரு பாண்ட், ஏன்னா செயின் அப்படியே நீட்டாக போயிட்டே இருக்க போகுது. ஸோ இப்படி போட்டுடுறோம், என் போட்டுடுறோம். எவ்வளோ சிம்பிள் பாருங்கள். இங்கே ஹீட் பண்ணுறோம், அதனால் இந்த சிம்பிள் போட்டுடுறோம். அதிக அழுத்தம் போடணும். இங்கே O2 அல்லது அம்மோனியம் பர்சல்ஃபேட்னு இங்கே போட்டுடணும். இது டெஃப்லான். டெஃப்லான் நீங்கள் எப்படி வேணால் எழுதலாம். டெஃப்லான் எழுதலாம், PTFEன்னு எழுதலாம், பாலிடெட்ரோஃப்ளூரோ எத்திலீன். இப்போ இந்த டெஃப்லானோட பயன்கள் என்ன? ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான்ஸ்டிக் பேன், நான்ஸ்டிக் குக்வேர்லலாம் இதை யூஸ் பண்ணுவாங்க. ஸோ பொருட்களின் மீது மேல் பூச்சாக பூச, அது மட்டும் இல்லாமல் ஒட்டா சமையல் பாத்திரங்கள் செய்ய, அதை நான்ஸ்டிக் குக்வேர்னு சொல்கிறோம்ல, அதுதான் இது. அடுத்தது நான்காவது பலப்படி ஆர்லான் பற்றி பார்க்கலாம். ஆர்லானுக்கு இன்னொரு பேர் இருக்குது, பாலி அக்ரிலோ நைட்ரைல். ஆக்சுவலாக ஆர்லான் அப்படிங்கிறது வணிக பெயர். அதோட வேதிப்பெயர் பார்த்திங்கன்னா பாலி அக்ரிலோ நைட்ரைல் தான். ஷார்ட்டாக பேன் அப்படின்னு சொல்கிறோம். சரி, இது எதிலிருந்து தயாரிக்கப்படுகிறது? அதாவது அதோட ஒரு படி ப்ரொப் 2-ஈன் நைட்ரைல். ஸோ இந்த மாதிரி இருக்கிறப்ப உங்களுக்கு அது ஒரு மாதிரி இருக்கலாம். பட் ரொம்ப ஈஸியாக நம்ம எத்திலீனை வச்சு சொல்லிடலாம். எத்திலீனோட ஃபார்முலா CH2 double bond CH2.
சரியா? இதில் இருக்க ஒரே ஒரு ஹைட்ரஜனை எடுத்துட்டு அதுக்கு பதிலாக சயனைட் தொகுதியை போடுங்க. அப்போது CH2 double bond CH CN. நீங்கள் கீழே போடலாம், பக்கத்தில் போடலாம், எது வேணால் போடலாம். ஸோ இதுதான் இந்த ஆர்லான் தயாரிக்கிற ஒரு படி. இதை தான் இங்கே ப்ரொப் 2 ஈன் நைட்ரைல் அப்படின்றாங்க. ப்ரொப் 3 கார்பன் இருக்கா, ப்ரொப்பு. இப்போ இங்கேருந்து 1 2 3, ஏன்னா சயனைடு தான் இங்கே ஃபங்க்ஷனல் குரூப்பு, அதனால் வினைச்செயல் தொகுதி அதுக்கு 1ன்னு கொடுக்குறேன். 1 2 3. அப்போ 2ல் ஈன் இருக்குது, 3 கார்பன் அணு இருக்குது. 3 கார்பன் அணு இருக்கிறதுனால ப்ரொப்பு, 2ல் டபுள் பாண்ட் இருக்கிறதுனால 2 ஈன், சிஎன் இருக்கிறதுனால நைட்ரைல். ஸோ இதுதான் ஒரு படி. இப்போ இதை வந்து ஃபார்முலாவை ஞாபகம் வச்சுக்கிறது ஈஸி. நீங்கள் எத்திலீன் பேஸ் பண்ணி ஞாபகம் வச்சுக்கோங்க. Ethylene CH2 double bond CH2, அதில் இருக்க ஒரு ஹைட்ரஜனுக்கு பதிலாக நம்ம சிஎன் போட்டால் அதுதான் அந்த ப்ரொப் 2 இன் நைட்ரைல், அதாவது அக்ரிலோ நைட்ரைல். அக்ரிலோ நைட்ரைல். இங்கே யார் வினைவேக மாற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெராக்சைடு வினைவேக மாற்றியை பயன்படுத்துகிறோம். பெராக்சைடு வினைவேக மாற்றி. இதுக்கான ஈக்குவேஷன் நம்ம எழுத போகிறோம். எப்படி எழுதுறேன்னு பாருங்கள். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், CH2 double bond CH2 H2, ஒரு ஹெச் எடுத்துகிட்டு அதுக்கு பதிலாக சிஎன் போடணும். நீங்கள் அந்த சிஎன்னை கீழே போட்டுக்கோங்க, இந்த ஈக்குவேஷன் எழுதுகிறப்ப கீழே போட்டுக்கோங்க. இப்போ இதுதான் இங்கே ஒரு படி, இதுதான் அக்ரிலோ நைட்ரைல். சரியா? இதுதான் ப்ரோப் 2 ஈன் நைட்ரைல். ஓகே, இது என் டைம்ஸ் போடுறோம். இப்போ இது வினை புரியுது, பலப்படியாக்கல் வினை. நான் ஏற்கனவே என்ன சொல்லியிருக்கேன், டபுள் பாண்டை சிங்கிள் பாண்ட் ஆக்கிடணும். CH2வை அப்படியே போட்டுருங்க, இந்த சிஹெச்சையும் அப்படியே போட்டுருங்க, கீழே இருக்க சிஎன்னையும் அப்படியே போட்டுருங்க. இங்கே ஒரு பெரிய பாண்ட், இங்கே ஒரு பெரிய பாண்ட், இங்கே ப்ராக்கெட் போட்டு என் போட்டுடணும், அவ்வளோதான். ஈக்குவேஷனுக்கு மேலே வினைவேக மாற்றியான பெராக்சைடு ஹீட் பண்ணுவோம், அதனால் இந்த ட்ரையாங்கிள். இது வரைக்கும் 4 ஈக்குவேஷன் நம்ம பார்த்துருக்கோம். 4 ஈக்குவேஷனுமே ரொம்ப சிம்பிள் தான். அப்படியே டபுள் பாண்டை எடுத்துட்டு சிங்கிள் பாண்ட் ஆக்கணும், பெரிய பாண்டு ரெண்டு பக்கமும் போட்டு ப்ராக்கெட் போட்டு என் போடணும். எல்டிபின்றப்பவும் ஹெச்டிபி அப்படின்றப்பவும் எத்திலீன் வச்சு தான் போட போகிறோம். அடுத்தது வந்து டெஃப்லான். டெஃப்லான் பொறுத்த வரைக்கும் 4 ஹைட்ரஜனை தூக்கிட்டு 4 எஃப் போட போகிறோம், டெட்ரா ஃப்ளூரோ எத்திலீன் வச்சு. இந்த ஆர்லானை பொறுத்த வரைக்கும் ஒரு ஹைட்ரஜன் எடுத்துகிட்டு அதுக்கு பதிலாக சிஎன்னை எழுதி அதுக்கேற்ற மாதிரி ஈக்குவேஷனை எழுத போகிறோம். இந்த ஆர்லானோட பயன்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போர்வைகள், ஸ்வெட்டர் இதெல்லாம் கம்பளிக்கு மாற்றாக பயன்படுத்தப்படுகிறது, அதோட தயாரிப்பில் பயன்படுத்தப்படுகிறது. இப்போ நாலுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான பலப்படிகள் தான். ஆனால் தயாரித்தல் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. ஸோ முதல்ல எதுலேருந்து தயாரிக்கிறோம் அப்படிங்கிறத ஒரு சிம்பிளாக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஈக்குவேஷன்ஸை நீங்களே ஓனாக எழுதலாம். இதில் நம்ம கொஞ்சம் நல்லா ஞாபகம் வச்சுக்க வேண்டியது எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த கண்டிஷன்ஸ் மட்டும்தான். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.